Neyveli N L C அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. கழக பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பெயரில் கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கத்தின் தேர்தல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு இன்று காலை ஆறு மணி முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. தேர்தல் ஆணையரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை, அண்ணா தொழிற்சங்க மாநில பேரவை செயலாளர் கமலக்கண்ணன், கழக அமைப்பு செயலாளரும் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான சொரத்தூர் ராஜேந்திரன், மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் ஆகியோர் முன்னிலையில் தேர்தல் நடைபெற்று வருகின்றது. இதற்காக என்எல்சி சுரங்க பகுதிகளிலும் அனல் மின் நிலைய பகுதிகளிலும் என்எல்சி மருத்துவமனை பகுதியிலும் நகர நிர்வாகம் என ஒன்பது இடங்களில் வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டு அண்ணா தொழிற்சங்க தொழிலாளர்கள் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. என்எல்சி அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கத்திற்கான தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் என நாற்பத்தி மூன்று பொறுப்புகளுக்கான தேர்தல் நடைபெற்று வருகின்றது. மேலும் வாக்குப்பதிவு நடைபெறும் இடங்களில் தேர்தல் பொறுப்பாளர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இன்று மாலை நான்கு மணி அளவில் தேர்தல் முடிவடைந்து வாக்குகள் எண்ணப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தேர்தலில் மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் என்எல்சி தொழிற்சங்க நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் என ஆர்வத்துடன் அனைவரும் பணியாற்றி வருகின்றனர்.